இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரஷ்ய நாட்டு தத்துவ ஞானி டால்ஸ்டாய் எழுதின கதை. இந்த கதை கேட்போர் மனதை உருக வைக்கும் கதை. கதை கொஞ்சம் பெருசா இருந்தாலும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. அதனால இந்த கதையை எல்லாரும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? பார்வதிபுரத்தில் சுந்தரேசன் செட்டி சிறந்த வியாபாரி. அவனுக்கு அவ்வூரில் இரண்டு கடைகளும் ஒரு வீடும் உண்டு. கையில் சிறிது ரொக்கமும் நிலமும் உண்டு. அவ்வூரில் அவன் மிகவும் நல்லவன் என்று பெயர் பெற்றவன். அவன் இளமையில் தீயவர் சிலர் கூட்டுறவால் குடிப்பழக்கத்துக்கு ஆளானான். அவனுக்கு திருமணமாகி மனைவி வீட்டிற்கு வந்த பிறகு அந்த கெட்ட பழக்கம் அவனை விட்டு அறவே ஒழிந்தது. மற்ற வியாபாரிகளைப் போல எப்பொழுதும் வேலையே குறி என்று அதில் மட்டும் கருத்தை செலுத்தாமல் அவன் தன் அறிவை பல விதங்களிலும் வளர்த்து வந்தான். புதிது புதிதாக வெளிவரும் நல்ல நூல்களை வாங்கி வாசிப்பான். தினசரி பத்திரிகைகளை வாங்கி வாசிப்பான். இசையிலும் அவனுக்கு சிறந்த ஞானம் உண்டு. பக்தி பாடல்களை அவன் பாடும்போது அனைவர் மனமும் உருகிவிடும். சுந்தரேசன் வேடிக்கையான பேர்வழி. யாரிடமும் கலகலவென்று இனிமையாக பேசுவான். அவனிடம் எல்லோரும் அன்பு கொண்டனர். அவ்வூரில் அவன் மதிப்பு மிக்கவனாக விளங்கினான். பார்வதிபுரத்திலிருந்து ஐம்பது கல்லுக்கு அப்பால் உள்ள முருகனூர் என்ற ஊரில் சுந்தரேசன் தன் சரக்குகளை கொண்டு போய் விற்று வருவது வழக்கம். அவன் ஒரு நாள் அவ்வாறு போக எண்ணி தன் மனைவியிடம் விடை பெற்றான். அப்பொழுது அவன் மனைவி, இன்று நீங்கள் புறப்பட வேண்டாம். நேற்றிரவு நான் ஒரு கொடிய கனவு கண்டேன். நீங்கள் பட்டணத்திலிருந்து திரும்பி வரும்பொழுது உங்களது தலை நரைத்திருந்தது. நீங்கள் கிழவனாய் மாறிவிட்டீர்கள். இதனால் உங்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமோ என்று என் மனம் பதறுகிறது. நான் உங்களை தடை செய்ததாக எண்ணாதீர்கள். இன்று நீங்கள் போக வேண்டாம் என்றாள் மனைவி. இதை கேட்ட சுந்தரேசன் கொல் என்று சிரித்தான். அடி பைத்தியமே, உன் கனவினால் எனக்கு நன்மையே உண்டாகப் போகிறது. தலை நரைத்தது நான் மிகுந்த செல்வத்துடன் திரும்பி வருவேன் என்பதற்கு அறிகுறியே தவிர வேறு ஒன்றும் இல்லை. என் சரக்குகள் முழுமையும் நல்ல விலைக்கு விற்கும். நான் மிகுந்த லாபம் அடைவேன். திரும்பி வரும்பொழுது உனக்கு நல்ல ஆடைகளையும் அணிகலன்களையும் நான் வாங்கி வருகிறேனா இல்லையா பார். நான் சொல்வது உண்மை. நீ கவலைப்பட வேண்டாம். மகிழ்ச்சியுடன் இரு. விரைவில் திரும்பி விடுவேன் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தி அவளிடம் விடைபெற்று கொண்டான். சுந்தரேசன் சாமான்களை வண்டியில் ஏற்றிக்கொண்டு முருகனூருக்கு பயணமானார். போகும் வழியில் தனக்கு அறிமுகமான வேறொரு வியாபாரியை சந்தித்தான். இருவரும் சேர்ந்தே பயணம் செய்தனர். சித்தன்பட்டி என்னும் ஊரை அடைந்ததும் இருட்டிவிட்டது. அந்த ஊரில் உள்ள விடுதியிலேயே இருவரும் அன்றிரவு தங்கினர். இரவு சாப்பிட்டதும் சுந்தரேசனும் அந்த வியாபாரியும் வெவ்வேறு அறைகளில் படுத்து தூங்கினார்கள். சுந்தரேசன் எப்பொழுதும் அதிகாலையிலேயே எழுந்திருக்கும் வழக்கமுள்ளவன். வெயிலுக்கு முன்னாலேயே சீக்கிரம் ஊர் போய் சேரலாம் என்ற எண்ணத்துடன் அன்று விடியற்காலை மிக விரைவாக எழுந்து விட்டான். விடுதிக்காரனுக்கு உரிய கட்டணத்தை செலுத்தி வண்டியை கட்டி கொண்டு புறப்பட்டான். சுந்தரேசன் சுமார் பத்து மணிக்கு வழியில் உள்ள தங்கும் விடுதியில் தன் சாமான்களை இறக்கி வைத்துவிட்டு சிறிது இளைப்பாறினான். பின்னர் மகிழ்ச்சியுடன் பாடிக்கொண்டிருந்தான். அப்பொழுது விடுதியின் வாயிலில் ஒரு குதிரை வண்டி வந்து நின்றது. அதிலிருந்து போலீஸ் அலுவலர் ஒருவரும் இரண்டு சிப்பாய்களும் இறங்கினார்கள். அந்த அலுவலர் சுந்தரேசனிடம், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். ஐயா, என் பெயர் சுந்தரேசன் செட்டி, நான் பார்வதிபுரத்திலிருந்து வருகிறேன் என்று கூறினான். நேற்றிரவு நீங்கள் எங்கு தங்கினீர்கள்? வரும் வழியில் சித்தன்பட்டியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கினேன். உம்முடன் வேறு யாராவது வந்திருந்தனரா, அல்லது நீ மட்டும்தான் அங்கு தங்கியிருந்தாயா என்று கேட்டார். என் வியாபார நண்பர் ஒருவரும் வந்திருந்தார் என்றான் சுந்தரேசன். இன்று காலையில் உன் நண்பரை பார்த்தீரா? நான் பார்க்கவில்லை என்றான் சுந்தரேசன். எல்லோரும் எழுந்திருப்பதற்கு முன்பாகவே அதிகாலையிலேயே நீ விடுதியிலிருந்து வருவதற்கு காரணம் என்ன என்று கேட்டார் காவலர். இந்த மாதிரி கேள்விகள் சுந்தரேசனுக்கு மிகவும் வியப்பை உண்டாக்கின. இதென்ன, நீங்கள் ஒரு கைதியை குறுக்கு விசாரணை செய்வது போல என்னிடம் கேள்விகள் கேட்கிறீர்கள்? நான் என்ன திருடனா அல்லது கொலை குற்றம் செய்தேனா? நான் ஒரு வியாபாரி, என் சரக்குகளை விற்பதற்காக முருகனூர் போகிறேன் என்றான் சுந்தரேசன். ஐயா, நான் போலீஸ் அலுவலன். உம்முடன் இரவில் விடுதியில் தங்கியிருந்த வியாபாரி இன்று விடியற்காலை படுக்கையிலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறான். உன் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. எனவே உன் சாமான்களை சோதனை செய்ய போகிறோம் என்றார். அந்த அலுவலரும் அவருடைய சேவகர்களும் சுந்தரேசன் மூட்டை முடிச்சுகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அவிழ்த்து சோதனை செய்தார்கள். இரண்டு நிமிடங்களுக்குள் அந்த போலீசார் ஒரு மூட்டையிலிருந்து ஒரு கத்தியை உருவினார். அதில் ரத்தம் தோய்ந்திருந்தது. இந்த கத்தி யாருடையது? இதில் இரத்தக்கரை ஏற்பட காரணம் என்ன? மிகவும் யோகியர் போல பேசினீர்களே, என்ன திரு திருவென்று முழிக்கிறீர்கள் என்றார் அலுவலர். தன் மூட்டையிலிருந்து ஒரு கத்தியை அந்த அலுவலர் எடுத்ததையும் அதில் இரத்தக்கரை ஏற்பட்டிருப்பதையும் பார்த்த சுந்தரேசன் மிகுந்த திகிலடைந்தான். அவன் உடம்பு பதறியது. எனக்கு தெரியாது என்று நடுக்கத்தோடு சொன்னான். ஆனாலும் போலீசார் நீதான் குற்றவாளி என்று உறுதியாக கூறினார். சுந்தரேசனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என் மனைவி மற்றும் பிள்ளைகள் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், இது உண்மை. இந்த கத்தி என்னுடையது இல்லை. நான் கொண்டு வந்த பணத்தை தவிர என்னிடம் வேறு பணம் இல்லை. இரவில் சாப்பாட்டிற்கு பிறகு நான் அந்த வியாபாரியை பார்க்கவும் இல்லை. நான் பணத்திற்கு ஆசைப்பட்டவனும் இல்லை. நான் அந்த கொலையை செய்யவில்லை. குற்றமற்ற என் மீது வீண்பழி சுமத்தாதீர்கள் என்று சுந்தரேசன் சொன்னான். ஆனாலும் போலீசார் அதை கண்டுகொள்ளவில்லை. அவன் கைகளில் விலங்கு மாட்டப்பட்டது. அவனை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். பார்வதிபுரத்தில் சுந்தரேசனை பற்றி பலரிடத்திலும் விசாரித்தார்கள். இளமையில் குடிப்பழக்கத்தில் இருந்தானே தவிர அவனிடம் வேறு ஒரு தீய பழக்கமும் இல்லை. அவன் மிகவும் நல்லவன் என்று எல்லோரும் ஒரே மாதிரியாகவே பதிலளித்தனர். யார் சொல்லி என்ன பயன்? விதியை யார் வெல்ல முடியும்? சுந்தரேசனுக்கு மாறாக சாட்சிகள் அமைந்தன. ஆகையால் சுந்தரேசன் குற்றவாளியே என்று தீர்ப்பு சொல்லப்பட்டு தண்டிக்கப்பட்டான். தான் குற்றவாளி இல்லை என்று அவன் எவ்வளவோ மன்றாடினான். ஒன்றும் பயன்படவில்லை. சுந்தரேசனிடமிருந்து பணமும் சாமான்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவன் கைதுக்குரிய உடையுடன் சிறையில் இருந்தான். தன் கணவன் கொலை குற்றவாளியாக சிறையில் இருப்பதை கேள்விப்பட்டு மனைவி தூண்டிலில் அகப்பட்ட மீன் போல துடித்தாள். தன் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு சுந்தரேசன் இருக்கும் பட்டணத்துக்கு வந்தாள். சிறை அதிகாரிகளிடம் தன் கணவனை காண உத்தரவு பெற்று அவன் இருக்குமிடம் வந்தாள். ஒருவரை ஒருவர் கண்டதும் துயரம் நெஞ்சை பிளக்க இருவரும் ஓவென்று அழுதனர். சிறிது நேரம் பேச்சற்று இருந்தனர். நீங்கள் கைதி உடையில் இங்கிருக்கும் கோலத்தை காண என் மனம் பொறுக்கவில்லையே. நான் அன்று உங்களை புறப்பட வேண்டாம் என்று எவ்வளவோ கேட்டேனே, அதையும் மீறி வந்தீர்களே. இனி நான் என்ன செய்வது? நான் திக்கற்றவள் ஆனேனே. ஐயோ, எனக்கு வேறு கதி ஏது என்று மேலும் மேலும் கூறி கதறி அழுதாள் மனைவி. குற்றமற்ற என்னை இவ்விதம் தண்டிப்பது நியாயமன்று. நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. விடுதலை செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளிடம் நீ முறையிட்டு பார். இப்படி அழுவதால் என்ன பயன்? மனதை தேற்றிக்கொள் என்றான் சுந்தரேசன். நான் அதிகாரிகளிடம் முறையிட்டும் பயனில்லை. நீங்கள் ஏன் இந்த செயலை செய்ய துணிந்தீர்கள்? உண்மையாகவே நீங்கள் கொலை செய்யவில்லையா? என்னிடம் ஒளிவு மறையின்றி உண்மையை சொல்லுங்கள் என்று கேட்டாள் அவன் மனைவி. அட, நீ கூடவா என்னை சந்தேகப்படுகிறாய் என்று சுந்தரேசன் சொல்லி வாய் மூடும் முன் ஒரு சிறை அதிகாரி அங்கு வந்து, நேரமாகிவிட்டது, இனி நீங்கள் இங்கு பேசிக் கொண்டிருக்க முடியாது என்று சொல்லி இருவரையும் பிரித்து விட்டான். என் மனைவி கூட என்னை சந்தேகப்படுகிறாளே, இனி என்னை யார்தான் நம்ப போகிறார்? நான் சிறை துன்பத்திற்காக வருந்தவில்லை. ஆனால் என்னை உலகமே கொலையாளி என்று கூறுமே, அவர்களுக்கு நான் குற்றவாளி இல்லை என்பதை எப்படி நிரூபிப்பது என்று கலங்கி நின்றான். என்னுடைய குறைகளை மனிதர்களிடம் சொல்லி தீர்த்து கொள்ள முயல்வது வீண். இனி எனக்கு நீயே கதி, உனது அருளே எனக்கு புகலிடம். அதிகாரிகளிடம் கூறுவதை விட உன்னிடம் என் குறைகளை சொல்லி தீர்த்து கொள்வதே சிறந்த வழி. எல்லாம் உன் பொறுப்பு, நீ விட்டதே வழி என்று கடவுளை வணங்க ஆரம்பித்தான். அன்று முதல் சுந்தரேசன் கடவுளின் கருணையில் நம்பிக்கை கொண்டான். அவரை வேண்டுவதிலேயே தன் காலத்தை கழித்தான். அவனிடம் இருந்த மகிழ்ச்சி போய்விட்டது. அவன் யாருடனும் பேசுவதில்லை. பொறுமை அவனிடம் குடிகொண்டது. சுந்தரேசன் இப்பொழுது ஒரு புதிய மனிதனாய் மாறிவிட்டான். அவனை சிறைச்சாலையில் காவலர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். சவுக்கால் அவனை பலமாக அடித்தார்கள். அதனால் அவன் உடல் முழுவதும் புண்ணாகி ரத்தம் பெருகியது. அவன் வலி பொறுக்க முடியாமல் ஐயோ ஐயோ என்று கதறுவான். இவ்வாறு சில மாதங்கள் கழிந்த பின் அவன் வேறு சிறைக்கு மாற்றப்பட்டான். சிறையில் அவன் பலவிதமாக சாமான்கள் செய்ய கற்றுக்கொண்டான். கைத்தொழிலில் நல்ல தேர்ச்சி பெற்றான். தான் செய்த சாமான்களை விற்று வரும் பணத்தால் தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி போன்ற நூல்களை வாங்கினான். சிறையின் வெளிச்சம் இருக்கும் பொழுது அவற்றை படிப்பான். மற்ற நேரங்களில் கடவுளை நினைத்து வேண்டுவான். அவனுடைய பொறுமையும் தெய்வ பக்தியையும் கண்ட சிறை அதிகாரிகள் அவனிடம் நல்ல மதிப்பை வைத்திருந்தார்கள். சுந்தரேசன் தன்னுடன் இருந்த கைதிகளிடம் அன்பு காட்டி நீதி நெறிகளை அவர்களுக்கு கற்பித்து அவர்களை சீர்திருத்தினான். அதனால் மற்ற கைதிகளிடம் முன்பிருந்த தீய குணங்கள் குறைந்தன. தெய்வ பக்தி, உண்மை, பொறுமை முதலிய குணங்கள் அவர்களிடம் வேரூன்ற ஆரம்பித்தது. அவர்கள் மனம் முற்றிலும் மாறுபாட்டை அடைந்தது. அவர்கள் சுந்தரேசனை குருவாக கருதினர். சிறை அதிகாரிகளிடம் தங்கள் குறைகளை தெரிவிக்க வேண்டுமானால் சுந்தரேசனை கொண்டே தெரியப்படுத்துவார்கள். சுமார் இருபத்தாறு ஆண்டுகள் சுந்தரேசன் சிறை கைதியாக வாழ்ந்து வந்தான். அவன் தலை நரைத்து விட்டது. தாடி நீண்டு வளர்ந்திருந்தது. அவன் ஒரு வயதான முதியவர் போல் காணப்பட்டான். அவன் குடும்பத்தை பற்றியோ அல்லது அவன் ஊர் பற்றியோ எந்த ஒரு தகவலும் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஒரு நாள் சில புதிய கைதிகள் வந்தார்கள். மற்ற கைதிகள் அவர்களை சூழ்ந்து கொண்டு அவர்கள் சிறை தண்டனை அடைந்த காரணத்தை கூறினார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சுந்தரேசன் வாடிய முகத்துடன் தலை கவிழ்ந்து அவர்கள் அருகில் உட்கார்ந்து கொண்டு சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். புதியவர்களாய் வந்த கைதிகளுள் சுமார் ஐம்பது வயதுள்ள வாட்டசாட்டமான ஒரு ஆள் தான் தண்டனை அடைந்த வரலாற்றை கூறும்போது, நம்முடைய போலீஸ் நியாயத்தை என்னவென்று சொல்வது? அவர்கள் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிப்பதை பார்த்தால் எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பும் மற்றொரு பக்கம் கோபமும் வருகின்றன. நான் இப்பொழுது ஒரு குற்றமும் செய்யவில்லை. நான் திருடியதாக பொய்க்குற்றம் சாட்டி அதற்கு பல சாட்சிகளையும் கொண்டு வந்து என்னை இங்கே உள்ளே தள்ளிவிட்டார்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன் உண்மையிலேயே நான் ஒரு பெரிய குற்றம் செய்தேன். அந்த குற்றத்தை இன்னும் இந்த போலீஸ்காரர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது நான் அந்த குற்றத்துக்காக தண்டனை அடைய வேண்டியவன். இப்பொழுது குற்றம் செய்யாதிருக்கும் போது எனக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று கூறினான். அண்ணா, உன் பேர் என்ன? நீ எந்த ஊரு என்று கேட்டனர் மற்றவர்கள். என் பெயர் சுப்பன். என் ஊர் பார்வதிபுரம். என் மனைவி மக்கள் எல்லோரும் அங்கேதான் இருக்கிறார்கள் என்றான் புதுக்கைதி. தன் ஊர் பெயரை கேட்டதும் சுந்தரேசன் தலை நிமிர்ந்து சுப்பன் பக்கம் திரும்பினான். சுப்பா, பார்வதிபுரத்தில் சுந்தரேசன் செட்டியாரை உனக்கு தெரியுமா? அவர் வியாபாரம் எப்படி இருக்கிறது? அவர் குடும்ப நலத்தை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டான் சுந்தரேசன். தெரியாமல் என்ன, நன்றாக தெரியும். சுந்தரேசன் செட்டியார் பெரிய பணக்காரர். அவ்வூரிலும் அவருக்கு நல்ல பெயர். ஆனால் அவர் ஏதோ கொலை செய்து விட்டார் என்று அவரை தண்டித்து விட்டார்களாம். அவரும் நம்மை போல ஒரு கைதியாக இருக்கிறாராம். உன்னை பார்த்தால் நல்லவன் போல் தோன்றுகிறது. நீ ஏன் சிறைக்கு வந்தாய் என்று சுந்தரேசனை கேட்டான் சுப்பன். சுந்தரேசன் சிறிது நேரம் பேசாமல் இருந்தான். பின்பு, நான் செய்த பாவத்தை அனுபவிக்கிறேன். சுமார் இருபத்தாறு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறேன் என்று கூறினான். நீ அப்படி என்ன குற்றம் செய்தாய் என்று மறுபடியும் சுப்பன் கேட்டான். நான் கொடியவன், இந்த தண்டனை எனக்கு நியாயமே என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தான். இதை தவிர வேறு ஒன்றும் அவன் சொல்லவில்லை. ஆனால் மற்ற கைதிகள் சுந்தரேசன் வரலாற்றை சுப்பனுக்கு தெரிவித்தார்கள். யாரோ ஒரு படுபாவி வியாபாரியை கொன்றுவிட்டு அந்த கத்தியை சுந்தரேசன் மூட்டையில் வைத்துவிட்டு தப்பிவிட்டான். அதற்காக சுந்தரேசனே கொலை செய்தார் என்று அதிகாரிகள் அவரை தண்டித்து விட்டார்கள் என்று கூறினர். திடீரென்று சுப்பனின் முகத்தோற்றம் மாறியது. அவன் தேகம் நடுங்கியது. மற்றவர்கள் யாரும் தன்னை சந்தேகப்படாமல் இருக்க ஒரு விதமாக தன்னை சமாளித்துக் கொண்டு, என்ன ஆச்சரியம், மிகவும் அழகாக இருக்கிறது இந்த சமாச்சாரம். செட்டியாரே, நீர் இவ்வளவு சீக்கிரம் ஒரு பெரிய கிழவராய் விட்டீரே, ஆச்சரியம்தான் என்று சுந்தரேசனை பார்த்து சொன்னான். அவன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து வியாபாரியை கொன்றவன் சுப்பனுக்கு தெரிந்திருக்கலாமோ என்று சுந்தரேசன் சந்தேகித்தான். சுந்தரேசன் சுப்பனிடம், இந்த கொலையை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? என்னை கூட உனக்கு தெரியும் போலிருக்கிறதே. வியாபாரியை கொன்றவன் யார் என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்டான். இந்த கேள்வியை கேட்டதும் சுப்பன் சிரித்துக்கொண்டே, நல்ல கேள்வி கேட்டீர். யாருடைய பையில் கத்தி இருந்ததோ அவனே வியாபாரியை கொன்றிருக்க வேண்டும். மூட்டையை தலையணையாக வைத்து படுத்திருக்கும் பொழுது அதனுள் வேறொருவன் கத்தியை எவ்வாறு வைக்க முடியும் என்று கூறினான். இவ்வார்த்தைகள் சுந்தரேசன் சுப்பனை பற்றி கொண்டிருந்த சந்தேகத்தை பலப்படுத்தின. சுப்பன் தான் வியாபாரியை கொன்றிருக்க வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். அன்று இரவெல்லாம் சுந்தரேசனுக்கு தூக்கமே வரவில்லை.
கடவுளை அடிக்கடி நினைத்தான், வேண்டினான். மனதில் அமைதி ஏற்படவில்லை. தான் பார்வதிபுரத்தில் கவலையற்று காலங்கழித்ததும், சந்தைக்கு புறப்பட்ட அன்று தன் மனைவி தடுத்ததும், வரும் வழியில் உள்ள விடுதியில் தான் கைது செய்யப்பட்டதும், சிறையில் மனைவி மக்களை சந்தித்ததும், கடைசியாக மனைவி சொன்ன வார்த்தைகளும், தான் கசையடிப்பட்டதும், இருபத்தாறு ஆண்டு சிறை வாழ்வும் ஒன்றன் பின் ஒன்றாக அவன் மனதில் தோன்றின. இதையெல்லாம் நினைக்கும் போது உலகமே வெறுப்பாக தோன்றியது. அவன் தற்கொலை செய்து கொள்ள எண்ணினான். எல்லாம் அந்த பாவி சுப்பனால் தான், அவனால் தான் எனக்கு இந்த கதி, அவனை பழிக்கு பழி வாங்கியே தீர வேண்டும் என்று கருதினான். இரவு முழுவதும் இவ்வாறு கழிந்த போதும் அவன் மனக்கலக்கம் நீங்கவில்லை. இவ்வாறு இரண்டு வாரங்கள் சென்றன. சுந்தரேசன் ஒரு நாள் தன் அறையில் ஏதோ நினைத்து கொண்டு இங்கும் அங்கும் உலாவிக் கொண்டிருந்தான். அப்பொழுது சுவரின் பக்கத்தில் பூமியின் அடியிலிருந்து மண் மேலே வந்து விழுந்து கொண்டிருப்பதை பார்த்தான். சிறிது நேரத்திற்கெல்லாம் பூமியின் அடியிலிருந்து சுப்பன் மேலே வந்து தன் முன் நிற்பதை கண்டான். அவனை கண்டதும் சுந்தரேசனுக்கு கோபமும் அச்சமும் உண்டானது. அவன் வெறுப்புடன் மறுபக்கம் திரும்பிக் கொண்டான். ஆனால் சுப்பன் அவன் கைகளை இறுக பற்றி கொண்டு, நான் தான் சுரங்கப்பாதை தோண்டிக் கொண்டு இங்கு வந்தேன். இந்த வேலையை யாருக்கும் தெரியாமல் சில நாட்களாக செய்து வருகிறேன். தோண்டும் பொழுது உண்டாகும் மண்ணை என் உடைக்குள் மறைத்து வைத்திருந்து வேலை செய்ய வெளியே செல்லும் போது அதை கொட்டி விடுவேன். இதை பற்றி நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. இந்த உண்மை அதிகாரிகளுக்கு தெரிந்தால் உன் உயிரையே எடுத்து விடுவேன் என்று சுந்தரேசனை பயமுறுத்தினான். உன்னிடமிருந்து தப்பித்துக் கொள்ள எனக்கு எண்ணமில்லை. என்னை தான் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கொன்று விட்டாயே, இனி என்ன என்னை புதிதாக கொல்ல இருக்கிறது என்று அதிகாரிகளிடம் இந்த உண்மையை நான் சொல்வதும் சொல்லாமல் இருப்பதும் என் விருப்பம். நான் கடவுளிட்ட கட்டளைப்படி நடப்பேன் என்றான் சுந்தரேசன். அடுத்த நாள் கைதிகள் வேலைக்கு வெளியே வந்த பொழுது ஒரு சிப்பாய் கைதிகளில் ஒருவன் மண் கொட்டுவதை பார்த்து விட்டான். கைதிகளுடைய இருப்பிடத்தை சோதனை செய்தார்கள். சுரங்கப்பாதை நோண்டியிருப்பதை கண்டார்கள். எல்லா கைதிகளையும் கூப்பிட்டு இதை செய்தவன் யார் என்று அதிகாரி கேட்டார். எல்லோரும் தமக்கு தெரியாதென்று சொல்லிவிட்டனர். சுப்பன் தான் செய்திருக்கிறான் என்பதை அறிந்தும் கூட மற்ற கைதிகள் சொல்ல முன்வரவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் அன்று அவனுக்கு பெருந்துன்பம் ஏற்பட்டிருக்கும். கடைசியாக அதிகாரி சுந்தரேசனை விசாரித்தார். சுந்தரேசா, நீ மிகவும் நல்லவன், உண்மையை கூறுபவன், நடந்ததை சொல் என்று கேட்டார். ஆனால் சுப்பனோ தான் ஒன்றும் அறியாதவன் போல் இருந்தான். ஆனால் சுந்தரேசனுக்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியவில்லை. அவன் கைகளும் உதடுகளும் நடுங்கின. நெடுநேரம் அவனால் பேச முடியவில்லை. பிறகு, என் வாழ்க்கையே கெடுத்த அயோக்கியன் சுப்பனை ஏன் விட வேண்டும், அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். பிறகு, சீச்சி, என்ன கெட்ட எண்ணம் என் மனதில் தோன்றுகிறது. நான் உண்மையை கூறினால் ஐயோ பாவம், இவன் உயிரை எடுத்து விடுவார்கள். ஒருவேளை நான் நினைத்தபடி இவன் கொலை குற்றம் செய்யாமல் இருந்திருந்தால் வீணாக ஒருவனது உயிர் போய்விடுமே. ஏற்கனவே நான் என்ன பாவம் செய்தேனோ இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இவன் வியாபாரியை கொன்றவனாக கூட இருக்கட்டுமே, அதனால் நான் இவனுக்கு பதிலுக்கு தீங்கு செய்வதா என்ன? எனவே சுப்பனை நான் அதிகாரிகளிடம் காட்டிக் கொடுக்க போவதில்லை என்று தீர்மானமாக முடிவெடுத்தான். என்ன சுந்தரேசா, ஏன் மௌனமாக இருக்கிறாய்? சுரங்கப்பாதையை தோண்டியவன் யார் என்று சொல், நீதான் உண்மையை பேசுபவன் என்று அதிகாரி சுந்தரேசனை மறுபடியும் கேட்டார். ஆனால் சுந்தரேசன், என்னால் இதை சொல்ல முடியாது, இது கடவுள் கட்டளை, நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்றான் அவன். அதிகாரி எவ்வளவோ வற்புறுத்தி கேட்டாலும் சுந்தரேசன் ஒரே பிடிவாதமாக தான் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டான். அன்று இரவு சுந்தரேசன் உறங்கப் போகும்போது யாரோ ஒருவன் அமைதியாய் வந்து தன் படுக்கையில் உட்கார்வதை கண்டான். சுந்தரேசன் வந்தவனை உற்று பார்த்தான். சுப்பனே மறுபடியும் வந்திருந்தான். இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறாய்? மறுபடியும் நீ ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்டான். சுப்பன் பதில் எதுவும் சொல்லவில்லை. சுந்தரேசன் எழுந்து உட்கார்ந்து கொண்டு, நீ இங்கிருந்து செல்கிறாயா, இல்லை காவலாளியை கூப்பிடவா என்று பயமுறுத்தினான். அப்பொழுது சுப்பன், செட்டியார் அவர்களே, நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றான். எதற்காக? அந்த வியாபாரியை கொன்று அந்த கத்தியை உங்கள் சாமான்களோடு வைத்த பாவி நான் தான். நான் பெரும்பாவி. நான் உங்களையும் கொல்ல நினைத்தேன். அதற்குள் யாரோ ஒருவர் வரும் சத்தத்தை கேட்டு கத்தியை உங்கள் மூட்டையில் ஒளித்து வைத்துவிட்டு ஜன்னல் வழியாக வெளியேறி தப்பிவிட்டேன் என்று கூறினான் சுப்பன். சுந்தரேசன் இதை கேட்டு மௌனமாக இருந்தான். நான் செய்த குற்றம் என் மனதை பிளக்கிறது. நான் இப்பொழுதே அதிகாரிகளிடம் சென்று குற்றத்தை ஒப்புக்கொள்ளப் போகிறேன். நீங்கள் விடுதலை அடைந்து வீட்டிற்கு போகலாம். அப்பொழுதுதான் என் மனதிற்கு சிறிதாவது அமைதி கிடைக்கும். உங்களுக்கு நான் செய்த பாவத்திற்கு நீங்கள் என்ன தண்டனை அளித்தாலும் நான் வாங்கிக் கொள்கிறேன். என்னை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் என்று கண்ணீருடன் கதறினான் சுப்பன். நான் இனி எங்கு போவது? இருபத்தாறு ஆண்டுகள் சிறையில் கழித்து விட்டேன். என் மனைவி இறந்திருக்கலாம். என் பிள்ளைகளும் என்னை மறந்திருப்பார்கள். எனக்கு இனி இந்த சிறையை தவிர போக்கிடம் வேறு எதுவும் இல்லை என்றான் சுந்தரேசன். சுப்பன் சுந்தரேசன் கால்கள் இரண்டையும் இறுக பற்றி கொண்டு, நான் உங்களை பார்க்கும் பொழுதும் நான் செய்த பாவ செயல்களை எண்ணும் பொழுதும் என் மனம் படும் வேதனைக்கு அளவே இல்லை. உங்களுடைய பெருந்தன்மை எங்கே? என்னுடைய அற்ப குணம் எங்கே? நான் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து உங்களுக்கு பெருந்தீங்கு இழைத்து விட்டேன். அதை கொஞ்சமும் நீங்கள் பொருட்படுத்தாமல் நேற்று அதிகாரியிடம் என்னை காட்டிக் கொடுக்காமல் காப்பாற்றிய உங்களுடைய தெய்வீக குணத்தை நினைக்கும் போது எனக்கு மிகவும் குற்ற உணர்ச்சியாக இருக்கிறது. பகைவனையும் நேசிக்கும் குணமுடைய உங்களை இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்கிவிட்டேன். நான் பெரும்பாவி, மிகவும் கொடியவன். ஐயோ செட்டியார் அவர்களே, என்னை மன்னிக்க மாட்டீர்களா? தயவு செய்து என்னை உங்கள் வாயால் மன்னித்தேன் என்று சொல்லிவிடுங்கள். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சிறு குழந்தை போல விம்மி விம்மி அழுதான் சுப்பன். சுந்தரேசனுக்கும் அழுகை வந்துவிட்டது. அப்பா சுப்பா, உன்னை கடவுள் மன்னிப்பார், வருந்தாதே, எழுந்திரு என்றான் சுந்தரேசன். சுந்தரேசன் மனதிலிருந்து ஒரு பெரிய சுமை நீங்கியது போல தோன்றியது. அமைதி உண்டானது. வீடு போக வேண்டும் என்று எண்ணமில்லை. சிறைச்சாலையை விட்டு போகவும் விருப்பமில்லை. கடவுளுடைய திருவடி நிழலில் சேர்ந்து கொள்ளும் நாளைத்தான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தான் சுந்தரேசன். சுந்தரேசன் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் சுப்பன் அதிகாரிகளிடம் சென்றான். தான் தான் அந்த வியாபாரியை கொன்று சுந்தரேசன் மூட்டையில் கத்தியை மறைத்து வைத்ததை விரிவாக உரைத்து சுந்தரேசன் குற்றமற்றவன் என்பதையும் விளக்கினான். சுந்தரேசன் குற்றவாளி இல்லை என்றும் அவனை உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்றும் சிறை அதிகாரிகளுக்கு உத்தரவு வந்தது. ஆனால் அதற்குள் சுந்தரேசன் மரணமடைந்து விட்டார். பாவங்க சுந்தரேசன், ஒரு தப்பும் பண்ணாம இருபத்தாறு வருஷம் ஜெயிலில் கடந்து கஷ்டப்பட்டிருக்காரு. அவரை அவரோட மனைவி கூட நம்பவே இல்லை. ஆனா அப்ப கூட அவரு தன்னை அந்த நிலைக்கு ஆளாக்குன சுப்பனை ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்திருக்காரு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்பது திருக்குறள். நமக்கு யார் என்ன கெடுதல் பண்ணாலும் அவங்க வெக்கப்படுற அளவுக்கு அவங்களுக்கு நல்லது செஞ்சிருங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே போலதான் சுந்தரேசன் தனக்கு தீங்கு செஞ்ச சுப்பனை ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்திருக்காரு. அதனால குற்ற உணர்ச்சி அடைஞ்ச சுப்பன் தான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டு சுந்தரேசனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கான். ஆனா பாவம் சுந்தரேசன், அதுக்குள்ள அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. இந்த கதை ரஷ்ய நாட்டு தத்துவ அறிஞர் டால்ஸ்டாய் எழுதிய சிறுகதை. இந்த கதையை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.